ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணிக்கான விண்ணப்பங்கள் வரவேற்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதுக்கான அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடத்திற்கான தற்காலிக ஆசிரியர் பணியிடத்திற்கான சில மாவட்டங்களுக்கான அறிவிப்பு வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸில் கொடுத்துருப்போம். தேவைப்படுறவங்க நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியருக்கான டீட்டெயிலாக தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அப்படி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணிங்க, இந்த டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா அரசு ஆதிதிராவிடர் நல தொடக்கப்பள்ளி பாவுடையூர், cuddalore மாவட்டத்துக்கான நியூஸ் தான் இது. புவனகிரி வட்டம் பாவுடையூர் அரசு ஆதிதிராவிடர் நல தொடக்கப்பள்ளியில் தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்திற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றது. மொத்த காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டிடிஆர் ப்ளஸ் டெட்டு பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய இடம் மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், cuddalore. அங்கே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி தேதி பார்த்தீங்கன்னா எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் என்னைக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து மொபைல் நம்பருமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ்னால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ தொடர்ந்து அப்டேட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன்லைன் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். எதுவும் டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அடுத்தடுத்த மாவட்டத்துக்கு வரப்போ அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். Thank you friends.